ஜூன் மாதம் பதினொன்றாம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் நம் சார்பாக இருந்திராவிடில் இஸ்ராயல் மக்கள் சொல்வார்களாக, ஆண்டவர் நம் சார்பாக இருந்திராவிடில் நமக்கு எதிராக மனிதர் எழுந்த பொழுது, அவர்களது சினம் நம்மேல் மூண்ட பொழுது அவர்கள் நம்மை உயிரோடு விழுங்கியிருப்பார்கள். அப்பொழுது வெள்ளம் நம்மை மூழ்கடித்திருக்கும், பெருவெள்ளம் நம் மீது புரண்டோடி இருக்கும், கொந்தளிக்கும் வெள்ளம் நம் மீது பாய்ந்தோடி இருக்கும். ஆண்டவர் போற்றி போற்றி. எதிரிகளின் பற்களுக்கு அவர் நம்மை இரையாக்கவில்லை. வேடர் கண்ணி நின்று தப்பி பிழைத்த பறவை போலானோம். கண்ணி அருந்தது நாம் தப்பி பிழைத்தோம். ஆண்டவரின் பெயரே நமக்கு துணை. விண்ணையும் மண்ணையும் உண்டாக்கியவர் அவரே. திருப்பாடல் நூற்றி இருபத்தி நான்கு ஒன்று முதல் எட்டு முடிவுள்ள வசனங்கள். திருப்பாடல் ஆசிரியரோடு இணைந்து கொண்டு தகப்பனே உம்மை துதிக்கிறோம், இயேசு ராஜாவை உம்மை துதிக்கிறோம், பரிசுத்த ஆவியானவரே உம்மை துதிக்கிறோம். அப்பா, நீர் எங்கள் சார்பில் ஒரு ஒரு நாளும் இருந்து செயலாற்றுவதால் தான் நாங்கள் உயிரோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஐயா, நீர் எங்கள் சார்பாக இருந்திராவிடில் எங்களுக்கு எதிராக மனிதர்கள் எழுந்தபொழுது, சூழ்நிலைகள் எழுந்தபோது, அவர்களது சினம் எம்மீது மூண்ட பொழுது அவர்களும் சூழ்நிலைகளும் எங்களை உயிரோடு விழுங்கி இருக்கும் ஆண்டவரே. அப்போ ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு நொடியும் கொந்தளிக்கும் வெள்ளம் போல எங்களை சுற்றிலும் பிரச்சனைகளும் பாடுகளும் போராட்டங்களும் சூழ்ந்து நின்றாலும், வெள்ளம் எங்களை மூழ்கடித்தாலும் உம்முடைய கரம் எங்களோடு கூட இருப்பதால், வேடர் கண்ணி நின்று நீர் எங்களை பாதுகாப்பதால், ஒவ்வொரு நாளும் நாங்கள் நினைப்பதற்கும் கேட்பதற்கு மேலாக எங்களுக்கு துணையும் எங்களுக்கு கேடகம் எங்கள் கோட்டையுமாயிருந்து நீர் எங்களை நடத்துவதால் நாங்கள் நிலைகுலையாமல் நின்று கொண்டிருக்கிறோம், உயிரோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நன்றி சொல்லி ஐயா, நீர் பரிசுத்தர், உம்மை போல ஒரு தெய்வம் இல்லை, உமக்கு நிகர் ஒருவரும் இல்லை என்று சொல்லி உங்கள் பரிசுத்த நாமத்தை நாங்கள் துதித்து பாடுகிறோம், ஆராதித்து பாடுகிறோம், நன்றி சொல்லி பாடுகிறோம். இந்த ஜபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்காக மகளுக்காகவும் அப்பா பெற்றுக்கொண்ட சகல ஆசீர்வாதங்களுக்காகவும் நன்றி சொல்லி உம்மை போல ஒரு தெய்வம் இல்லை, உமக்கு நிகர் ஒருவரும் இல்லை என்று சொல்லி நீர் பரிசுத்தர், நீர் பரிசுத்தர், நீர் பரிசுத்தர் அப்பா, நீர் தூயவர், நீர் துதிக்கு பாத்திரர், நீர் கனத்திற்கு பாத்திரர் என்று சொல்லி உங்க நாமத்தை நான் அறிக்கையிடுகிறோம் ஆண்டவரே. கண்ணீரோடு விதைப்பவர்கள் அக்களிப்போடு அறுவடை செய்வார்கள் என்ற வார்த்தையினால ஒவ்வொரு நாளும் கண்ணீரோடு உம் அண்டை வந்து நிற்கிற பிள்ளைகள் அப்பா கண்ணீருக்கேற்ற பதிலை கொடுத்து, அப்பா கண்ணீருக்கேற்ற பதிலை கொடுத்து கண்ணீரை துடைத்து நீர் களிப்பாய் மாற்றுவதற்காக, அக்களிப்போடு நீர் அறுவடை செய்ய செய்வதற்காக நன்றி சொல்லி ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. உம் மீது நம்பிக்கை வைத்திருக்கிறவர்கள் சியோன் மலையை போல அசையாதிருப்பார்கள் என்ற வார்த்தையின் பிரகாரம் உம்மை நம்புகிற பிள்ளைகளை, உம்மை பற்றி கொண்டிருக்கிற பிள்ளைகளை நீர் ஒரு நாளும் விட்டு கொடுப்பதில்லை, நீர் விட்டு விலகுவதில்லை, நீர் கைவிடுவதில்லை. உம்முடைய பரிசுத்த தூய கரம் விலையேற பெற்ற அப்பா உம்முடைய பரிசுத்த அன்பு, பரலோக அன்பு, உம்முடைய காயப்பட்ட கரம் அப்பா எங்களுக்காக கல்வாரி வரைக்கும் சென்ற அந்த பரிசுத்த அன்பு எங்களை ஒரு ஒரு நாளும் ஆண்டவரே அப்பா பாதுகாத்து எங்களை வழிநடத்தி கொண்டிருக்கிறது. நாங்கள் நினைப்பதற்கு, கேட்பதற்கு, நாங்கள் சிந்திப்பதற்கு, எங்கள் திறமைக்கு, எங்கள் தகுதிக்கு மேலாக நீர் எங்களை ஆசீர்வதிக்கிறீர். நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து நான் உன்னை பெருக பண்ணுவேன் என்ற வாக்குத்தத்தத்தின் பிரகாரம் ஐயா, நீர் எங்களை நடத்தி கொண்டிருக்கின்றீர். இருதயத்தின் ஆழத்திலிருந்து உம்மை நன்றியோடு உம்மை ஆராதிக்கிறோம். பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர் என்று சொல்லி உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவர் உம்மை எல்லா தீமை நின்று பாதுகாப்பார். அவர் உம் உயிரை காத்திடுவார். நீ போகும்போதும் உள்ளே வரும்போதும் இப்போதும் எப்போதும் ஆண்டவர் உம்மை காத்தருள்வார் என்ற வார்த்தையின் பிரகாரமாகவே அப்பா நீர் எங்களோடு கூட நாங்கள் உள்ளே போகும்போதும் வெளியே வரும்போதும் உம்முடைய பரிசுத்த கரம் எங்களோடு கூட இருந்து எங்களை பாதுகாக்கிறது. எல்லா தீமையிலிருந்தும் நீர் எங்களை பாதுகாக்கிறீர். எல்லா விதமான அச்சத்தினின்றும் நீர் எங்களை விடுவிக்கிறீர். இருதயத்தின் ஆழத்திலிருந்து ஐயா நன்றி சொல்லி உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். ஒவ்வொரு நாளும் உம்முடைய வார்த்தையின் வழியாகவும் கூட நீர் எங்களை தேற்றுகிறீர், எங்களை ஆற்றுகிறீர், கூட பேசுகிறீர் ஆண்டவரே. அப்பா, இதோ ஒரு சிலர்கள் எப்பொழுதும் எல்லாமே தங்களால் தான் நடந்தது என்று பெருமை பாராட்டிக் கொள்வர். உண்மையில் எல்லாம் அவர்கள் தான் ஆனதா என்றால் நிச்சயமாக இருக்காது. அப்பா, நீர் ஒரு செயலை செய்ய அவர்களை ஒரு கருவியாக பயன்படுத்தியிருக்கிறீர். அதனால் அவர்கள் தங்களை பற்றி பெருமை பாராட்டாமல் உம்மை பற்றி பெருமை பாராட்ட வேண்டும் என்று உம்முடைய வார்த்தை எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறது. உம்முடைய வார்த்தை புறவினத்தாருக்கு அறிவிக்க உம்மால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் பவுல். இந்த பவுல் இன்றைய முதல் வாசகத்தில் கொரிந்து நகர மக்களிடம், நாங்களே செய்ததாக எதன் மேலும் உரிமை பாராட்டிக் கொள்ள எங்களுக்கு தகுதி இல்லை, எங்கள் தகுதி கடவுளிடமிருந்தே வருகிறது என்று கூறுகிறதை பார்க்கிறோம். பவுலடியாருடைய வார்த்தைகள் மிகவும் அற்புதமானவை. அதே நேரத்தில் ஒவ்வொருவருடைய மனநிலையும் இதுவாக இருக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கிறீர். எல்லாமும் என்னால் தான் ஆனது என்ற எண்ணம் ஒருவரிடத்தில் ஆணவத்தை ஏற்படுத்தும். அதுவே அவரது அறிவி அழிவிற்கும் காரணமாக இருக்கும். அதுவே ஒருவர் என்னுடைய தகுதி கடவுளிடமிருந்து வருகிறது என்று கருதினால் அப்பா உம்முடைய அருள் எங்களை தாங்கும் என்று பதிலுரை பாடலாக பாட கேட்ட திருப்பாடல் தொன்னூற்றி ஒன்பதில் அதன் ஆசிரியர், நம் கடவுளாகிய ஆண்டவரே தூயவர், அவர் தூயவராயிருப்பதால் அருளின் ஊற்றாயிருக்கிறார் என்று சொல்லி நாங்கள் வாசிக்கிறோம். ஆமாண்டவரே, அப்படிப்பட்டவருடைய கட்டளைகளை நாங்கள் கடைபிடித்து மற்றவர்களுக்கு கற்பிக்கும் பொழுது இன்று நற்செய்தியில சொல்வது போல நாங்கள் விண்ணரசில் பெரியவர்களாக இருப்போம் ஆண்டவரே. அப்பா, நீர் கொடுத்த இந்த அழகிய வாழ்வை கொண்டு நாங்கள் உமக்கு பெருமை சேர்க்க, உமக்கு மகிமை சேர்க்க, எங்களுள் நீர் கொடுத்திருக்கிற எல்லா காரியங்களும் உம்மிடமிருந்தே வருகிறது. நீரே எல்லாவற்றிற்கும் ஊற்று என்பதை உணர்ந்து பெருமை பாராட்ட விரும்புகிறவர் ஆண்டவரை குறித்தே பெருமை பாராட்டும் என்ற ஒன்று கொரிந்தியர் ஒன்று முப்பத்தி ஒன்று வசனத்தின் பிரகாரம் ஐயா நாங்கள் உம்மிலே பெருமை பாராட்ட, உம்மிலே நாங்கள் உமக்காய் உம்மீது வாழ்ந்து அப்பா உம்ம நாமத்தை மகிமைப்படுத்த நீர் கொடுத்திருக்கிற அந்த அழகிய வாழ்க்கையை மீண்டுமாய் நாங்கள் உமக்கே கொடுத்து உம்முடைய பரிசுத்த பரலோக அன்புல நிலைத்திருக்க, உம்முடைய வார்த்தை கேட்பவர்களாக மட்டுமல்லாமல் அதை கடைபிடிப்பவர்களாகவும் வாழ்ந்து நீர் விரும்புகிற ஒரு பரிசுத்தமுள்ள ஒரு வாழ்க்கை வாழ ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் நாங்கள் அனைத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஒரு ஒரு நாளும் உம்முடைய வார்த்தையின் வழியாக நீர் எங்களோடு கூட பேசிக் கொண்டிருக்கிறீர். நாங்கள் கிறிஸ்தவ வாழ்க்கை எப்படி வாழ வேண்டும் அப்பா, உலகத்திற்கு மடிந்து ஊன் இயல்புக்கு மடிந்து நாங்கள் எப்படி உம்மிலே உயிர்க்க வேண்டும் என்று எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறீர். அப்பா, உலகமும் உலகத்திற்குரிய பாவமும் உலகத்திற்குரிய தீங்குகளும் எங்களை நெருங்காதபடி உம்முடைய பரிசுத்த இரத்த கோட்டைக்குள் எங்களை மூடி முத்திரையிட்டு எல்லா விதமான ஆபத்துக்கும் விபத்திற்கும் தீங்கிற்கும் உலகத்திற்குரிய ஊனியல்புக்கும் இச்சைகளுக்கும் உலகத்திற்குரிய எல்லா போராட்டங்களுக்கும் எங்களை விலக்கி இரத்த கோட்டைக்குள்ள, உம்முடைய அக்கினி கோட்டைக்குள்ள, உம்முடைய வார்த்தையின் வல்லமையான பாதுகாப்பு கோட்டைக்குள்ளே எங்களை வைத்துக் கொள்ளும்படி எங்களை தாழ்த்தி அர்ப்பணமாக்குகிறோம் ஆண்டவரே. இந்த உலகத்துல வாழ்கிற எங்களுக்கு போராட்டங்கள் உண்டு, ஆனாலும் சோர்ந்து போகாதீர்கள், நாங்கள் போராட்டத்தை வென்றுவிட்டேன் என்ற உம்முடைய வார்த்தையின் அபிஷேகம் எங்கள் ஒவ்வொருவரையும் நிரப்புவதாக. எல்லா தடைகள், வாழ்க்கையில் அனுபவிக்கிற போராட்டங்கள் அப்பா, இருதயத்தின் ஆழத்துல மறைந்திருக்கிற ஒளிந்திருக்கிற உலகத்தை சார்ந்ததான உடலை சார்ந்ததான ஆவிக்குரிய வாழ்க்கையை சார்ந்ததான எல்லா போராட்டத்தின் ஆவிகளை நீர் நிர்மூலமாக்கும்படி, உம்முடைய பரிசுத்த ரத்தத்தினால் எங்களை சுத்திகரிக்கும்படி, எங்களை உமக்கு சொந்தமாக்கும்படி எங்களை முழுவதுமாய் நாங்கள் அர்ப்பணமாக்குகிறோம் ஆண்டவரே. இந்த ஜபத்துல இணைந்த ஒரு ஒரு நாளும் கண்ணீரோடு வேதனைகளோடு பல்வேறு விண்ணப்பங்களுக்காக, பல்வேறு தேவைகளுக்காக, குடும்ப நலனுக்காக, கடன் பாரங்களுக்காக, குடும்பத்தில் இருக்கிற எல்லா போராட்டத்தின் ஆவிகளை அப்பா ஒப்பு கொடுத்து ஜெபித்து கொண்டிருக்கிற அநேக சகோதர சகோதரிகள் நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு அப்பா உதவி வரும் கண்மலையாகிய உம்மை நோக்கி தன் கரங்களை இருதயங்களை உயர்த்தி கொண்டிருக்கிற ஒரு ஒரு மகனுக்கும் மகளுக்கும் உம்முடைய பரலோகம் திறக்கப்படுவதாக. இருதயத்தில் இருக்கிற எல்லா விதமான போராட்டத்தின் ஆவிகள், எல்லா விதமான கசப்பான அனுபவங்கள், கரடு முரடான பாதைகள் அப்பா குடும்பத்தில் இருக்கிற ஓ சமுதாயத்தில் அவர்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிற, வேலை செய்கிற இடங்களாக அனுபவித்துக் கொண்டிருக்கிற எல்லா விதமான கஷ்ட நஷ்டங்கள், போராட்டங்கள், வேதனைகள் அப்பா, நெருக்கடிகள், இன் இன்னல்கள், இடையூறுகள் எல்லாவற்றிலிருந்தும் அப்பா உம்முடைய பிள்ளைகளுக்கு நீ விடுதலை தர வேண்டுமாய் உம்முடைய தூய ரத்தத்தினால உண்டான பாதுகாப்பு ஒவ்வொரு குடும்பத்திலும் உண்டாகும்படியாய் நாங்கள் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். அப்பா எங்களுடைய வளர்ச்சிக்கு எதிராக, எங்கள் குடும்பத்தினுடைய வளர்ச்சிக்கு எதிராக, பிள்ளைகளுடைய சமாதானத்தை குலைப்பதற்கு எழும்பி நிற்கிற கணவன் மனைவிக்கிடையே, பெற்றோர் பிள்ளைகளுக்கிடையே, உறவுகளுக்கிடையே விரிசல்களை கொண்டு வந்து அப்பா ஒருவர் ஒருவர் அன்பு செய்து விட்டு கொடுத்து மன்னித்து வாழ முடியாதபடிக்கு அப்பா வரட்டு கௌரவங்களோடு, வைராக்கியங்களோடு, அப்பா கசப்புணர்வுகளோடு, வெறுப்புணர்வுகளோடு குடும்பங்களில் ஓ ஆண்டு கணக்காய் பேசாமல் ஒருவரோடு ஒருவர் உறவில நிலைத்து நிற்காமல் அப்பா பிரிந்து கிடக்கிற பிளவுபட்டிருக்கிற ஒரு ஒரு குடும்பங்களும் யெசுவா உம்முடைய பரிசுத்த ரத்தத்தினால சுத்திகரிக்கப்படுவார்களாக. அப்பா மீண்டும் அமைதியிலும் சமாதானத்திலும் ஒன்றுபட்டு வாழ்ந்து உண்மையான ஒரு கிறிஸ்துவ குடும்பங்களாக உம்முடைய வார்த்தையின் அடிப்படையில் தூய ஆவியானவருடைய அக்கினினால் நிரப்பப்பட்டு ஜெபிக்கக்கூடிய வாஞ்சை உள்ளவர்களாக, உம்முடைய வார்த்தையின்படி வாழக்கூடியவர்களாக, அநேகருக்கு எடுத்துக்காட்டான ஒரு கிறிஸ்துவ வாழ்க்கை வாழுகிற உண்மையுள்ள உத்தமுள்ள கிறிஸ்தவர்களாக வாழ ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. பரலோகம் திறக்கப்படுவதாக. குடும்பத்தில் இருக்கிற எல்லா விதமான ஆசீர்வாதத்தை தடை பண்ணுகிற உலகத்திற்குரிய காரியங்களும் வேறறுக்கப்படுவதாக. ஊன் இயல்புக்குரிய சிந்தைகள், ஊன் இயல்புக்குரிய பார்வைகள், ஊன் இயல்புக்குரிய எண்ணங்கள் எல்லாம் வேறறுக்கப்படுவதாக. அப்பா பரலோகத்தை குறித்ததான எண்ணம் எங்களுக்குள்ள உண்டாவதாக. பரலோகத்தை குறித்து எப்பொழுதும் நாங்கள் எங்களுடைய சிந்தைகளை உம்மை உம் பக்கமாகவே உயர்த்தி பரலோகத்தின் பக்கமாகவே திருப்பி அப்பா உமக்காய் வாழ, உம்மிலே வாழ, உம்மோடு வாழ எங்களுக்கு பரலோக வல்லமை தருவீராக. இந்த ஜபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் அப்பா பல்வேறு வகையான போராட்டங்களோடு உறங்க சென்று உறக்கம் வராமல் இருக்கிற பிள்ளைகள், தற்கொலை எண்ணத்தோடு இருக்கிற பிள்ளைகள், பல்வேறு வழிகளில் சோர்ந்து போய் அப்பா இப்பேற்பட்ட வாழ்க்கை நான் ஏன் வாழ வேண்டும் என்று அப்பா மன மனதளவில் சோர்ந்து போய் இருக்கிற, உடல் அளவில் சோர்ந்து போயிருக்கிற பிள்ளைகள் புதிய ஆற்றலினால புதிய பலனால இடைகட்டப்படுவார்களாக. உடைய வார்த்தை அனுப்பினீர், அவர்களோடு கூட பேசுவீராக. உடைய பரிசுத்த ஆவியானுடைய ஆளுகையினால் இந்த இரவு நேரம் முழுவதும் நீர் அவர்களை ஆளுகை செய்வீராக. உலகம் தர முடியாத சமாதானத்தை சந்தோஷத்தை உடைய பிள்ளைகளுக்கு நீர் கட்டளையிடுவீராக. அப்பா அமைதியை குலைக்கிற குடும்பங்களில் சமாதானத்தை குலைக்கிற எல்லா பொல்லாத பிசாசுகளும் நிர்மூலமாக்கப்படுவதாக, தடைகள் நிர்மூலமாக்கப்படுவதாக. சமாதானமும் சந்தோஷமும் ஒவ்வொரு குடும்பங்களையும் தனி மனித வாழ்க்கையும் ஆளுகை செய்வதாக. அப்படியாக இந்த இரவு வேளையில மரணப்படுக்கையில் இருக்கிற பிள்ளைகள், போராட்டத்தோடு இருக்கிற பிள்ளைகள் யாவருக்கும் நிம்மதியான உறக்கத்தை கொடுத்து அப்பா மீண்டும் அதிகாலை வேளையில புதிய ஆற்றலோடு புதிய பலனோடு தொடர்ந்து நாங்கள் உம்மோடு பயணிக்க நீர் எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்களை வழிநடத்துவீராக. ஒப்பு கொடுத்திருக்கிற எல்லா துதி கன மகிமை ஆராதனைகளை வேண்டிக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஜெப விண்ணப்பங்களை இயேசு கிறிஸ்துவனுடைய அதிகாரம் உள்ள ஜீவனுள்ள நாமத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உம்முடைய திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.